ரொம்ப பசுமையாகவும் சரசரமாகவும் காய்களும் தொங்கிட்டு இருந்த இந்த பந்தல் பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சு போச்சு. கொடி காய்கறிகள் எல்லாமே நான் எடுத்துட்டேன். பந்தல் பாருங்களேன் விரிச்சோடி போச்சு. மாடிக்கு வரவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பிப்ரவரியிலேயே பார்த்தீங்கன்னா சம்மர் வெயில் மாதிரி அப்படி காயுது. கொடி காய்கறிகள்லாம் தாக்கு பிடிக்கவே முடியாத அளவுக்கு இருக்குது. அதனால் நிறைய கொடி காய்கறிகள் எல்லாமே எடுத்துகிட்டு பந்தல்லேருந்து எடுத்துட்டேன். ஒரு சில காய்கள் தான் இருக்குங்க. இதில் அவரைக்காவும் சீரக்காய் வரையும் மட்டும்தாங்க கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதில் இருக்கிற காய்கள்லாம் பறிச்சுக்கிட்டேன். தக்காளி இப்போ நிறையவே காய்க்குது, பழுக்கவும் செய்து அது எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டேன். கத்திரிக்காவும் ரொம்பவே குறைஞ்சிடுச்சுங்க. செடியெல்லாம் பழுப்பு நிறமாக மாறிடுச்சு, வெயில் தாங்க முடியல. அதுலேருந்து கத்திரிக்காய் பறிச்சுக்கிட்டேன். ஒன்று மட்டும் நல்லா பழுத்து இருந்தது, அதை விதைக்கி விட்டுட்டேன். இப்போ பூக்கள் சீசனுங்க. பூச்செடி எது வச்சாலுமே ரொம்ப செழிப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், கலர் காக்கட்டான் எந்த அளவுக்கு பூக்குது. குட்டி செடி தான், இதுலேயே நிறைய பூக்கள் கிடைக்குது. அப்படியே நித்தி மல்லி எல்லாத்தையுமே பறிச்சுட்டேங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்ச காய்கறிகள் பூக்கள் எல்லாமே பறிச்சாச்சுங்க. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால எப்படி மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுனே தெரியலைங்க.